இந்த குரு பயிற்சி பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் மிகுதியான நல்ல பலன்கள் மட்டுமே செய்யணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, சனி பயிற்சியினால் ஏற்படக்கூடிய கெடுபலனும் ராகு கேது பயிற்சினால் ஏற்படக்கூடிய கெடுபலனும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடாதுன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னா அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கான சில வழிவகைகளையும் சூட்சுமத்தையும் சொல்லியிருக்கிறோம். அதை உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தும் பொழுது மிகுதியான நல்ல பலன் கண்டிப்பாக நடக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியுங்க. அது மட்டும் இல்லாமல் யாருக்கெல்லாம் இறை வழிபாட்டு மேலே நம்பிக்கை இருக்கோ, பிரபஞ்சத்து மேலே நம்பிக்கை இருக்கோ, அதே மாதிரி மேலான விருப்பத்து மேலே நம்பிக்கை இருக்கோ, அவங்கள பொறுத்த வரைக்கும் கமெண்ட் மூலமாக பதிவிடுங்க. பிரபஞ்சத்திற்கு நன்றி, மேலான இறைவனுக்கு நன்றி அப்படின்னு பதிவிடுங்க. அப்படி பதிவிட்டுட்டு இந்த காணொலியை பாருங்கள். இந்த காணொலி முடிகிறதுக்குள்ளே உங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை, நேர்மறையான விஷயங்களை, வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு தேவையான சில டிப்ஸுகளை கொடுத்துருப்போம். வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன் நாளும் கொள்ளும் நன்னிலை பிறந்து இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். அருமையான விசுவாச தமிழ் புத்தாண்டு பிறந்துருச்சு. எல்லோருக்குமே விசுவாச வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க்கையில் தேவைக்கு அதிகமான பொருளாதார முன்னேற்றம், நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், மன மகிழ்ச்சி அனைத்தும் கிடைத்து சிறப்பான வாழ்க்கையை இந்த தமிழ் புத்தாண்டில் எல்லாருமே வாழ போகிறீங்க. தமிழ் புத்தாண்டு பிறந்ததுனாலையும் தமிழ் புத்தாண்டு தொடங்கி ஒரு மாதத்திலே குரு பயிற்சி நடக்க போகிறதுனாலையும் இரண்டு பலன்களை கணிச்சு மெர்ஜ் பண்ணி ஒரே வீடியோவை உங்களுக்கு கொடுக்க போகிறோம். குறிப்பாக இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்குமே நல்லது தான் செய்யும். சனி பயிற்சி கெடுக்கும் அப்படின்னா குரு பயிற்சி நல்லது செய்யும். ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய மின்காந்த கதிர்வீச்சையும் சந்திரனுடைய மின்காந்த கதிர்வீச்சையும் செவ்வாயோட மின்காந்த கதிர்வீச்சையும் வாங்கி நல்ல முறையில் மனிதனுக்கு நல்லது செய்யக்கூடிய பூரணத்துவமான கதிர்வீச்சை கொடுக்குற ஒரு காரணத்தினால அந்த குருவை பொறுத்த வரைக்கும் மனிதனுக்கு முதன்மையாக நல்லது செய்ய தலைப்பட்டவர். அப்படிப்பட்ட குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த இடத்துல இருந்தாலும் எந்த ராசிக்காரங்களுக்குமே கெடுக்க மாட்டார். ஆனால் அந்த குருவே கோச்சாரத்தில் ராகுவோட சேர்ந்து கிரகண தோஷத்தில் இருக்கும் பொழுது, சூரியனோட சேர்ந்து அஸ்தமனம் அடையும் பொழுது, அல்லது சனிங்கிற கொடூர பாவியோட அருகாமையில் சேரும் பொழுது கோச்சாரத்தில் கெடுபலன் யாருக்கெல்லாம் நடக்கும்னு பார்த்துட்டிங்கன்னா, தனி மனித ஜாதகத்தில் குரு தசை குரு புத்தி யாருக்கு நடந்துட்டு இருக்கோ அந்த குருவை பொறுத்த வரைக்கும் நம்மளோட பிறப்பு ஜாதகத்தில் பாவர்களுடைய தொடர்பு, பாவர்களுடைய இணைவில் இருந்தால் அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மட்டுமே கெடுபலன் நடக்குமே தவிர எல்லோருக்குமே குரு பயிற்சினால கெடுபலன் நடக்காதுங்கிறத புரிஞ்சுங்க. அந்த குருவை பொறுத்த வரைக்கும் நிகழும் விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 31ஆம் நாள் ஆங்கில தேதி 14/5/2025 அன்றிலிருந்து குரு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த குரு பயிற்சி நடக்கக்கூடிய அந்த குருவை பொறுத்த வரைக்கும் சில காலம் வக்கரகதியில் இருப்பார். அந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய ஒரு காலம்னு பார்த்துட்டிங்கன்னா 11/11/2025க்கு பிறகு 11/3/2025 வரைக்கும் வக்கரகதியில் இருப்பார். இந்த காலகட்டத்தில் என்ன பலன் நடக்கும், இந்த காலகட்டத்தில் என்ன பலன் நடக்குதுன்னு தான் இந்த காணொலி பதிவில் பார்க்க போகிறோம். குருவை பொறுத்த வரைக்கும் பொன்னவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குருவை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியை தரக்கூடிய, கிளர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய பிரம்மாண்டமான பெரிய வாயு கிரகம். சூரியனுடைய மின்காந்த கதிர்வீச்சு, சந்திரனுடைய மின்காந்த கதிர்வீச்சு, செவ்வாயுடைய மின்காந்த கதிர்வீச்சு, எல்லா விதமான கதிர்வீச்சுகளை வாங்கி மென்மையான ஒளியாக கொடுக்கக்கூடிய ஒரு நபர். அந்த குருவை பொறுத்த வரைக்கும் தன கிரகம், புத்திர காரகன். அந்த குரு ஒரு மனிதனோட வாழ்க்கையில் பணத்தை அவர் தான் கொடுப்பார், குழந்தையோட சுகத்தையும் அவர் தான் கொடுப்பார். குரு பிறப்பு ஜாதகத்திலையும் நல்லா இருந்து கோச்சாரத்திலையும் நல்லா இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் மிகுதியான பண லாபம் கிடைக்கும். ஒரு மடங்கு பணம் 10 மடங்காக பெறும். குபேர சம்பாத்தான வாழ்க்கை வாழ்வீங்க. செல்வ செழிப்பு, நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், அதே மாதிரி மதிப்பு, மரியாதை, பட்டம், பதவி, புகழ் அனைத்தையுமே கொடுக்கக்கூடிய முதன்மை இடத்துல குரு மட்டும்தான் இருக்கிறார். குருவை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே எந்த ரூபத்திலையும் கெடுதல் செய்யவே மாட்டார். குருவை பொறுத்த வரைக்கும் தான் கெட்டு போயிருந்தால் ஒழிய கெடுபலன் உங்களுக்கு தரமாட்டார். அப்படிப்பட்ட குருவை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி மூலயமா 12 ராசி அன்பர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போறாருன்னா இந்த காணொலியில பார்க்க போறோம். மிதுன ராசி அன்பர்களுக்கு விசுவாவசு வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புத்திசாலித்தனமும் அறிவு கூர்மையும் பேச்சில் நிதானமும் கடைபிடிக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியிலே குரு சஞ்சாரம் பண்ண போகிறார். 14/5/2025க்கு பிறகு குரு உங்கள் ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாருன்னா தன்னோட 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வைகளை உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை, 7ஆம் இடத்தை, 9ஆம் இடத்தை பார்க்கறது மிகவும் சிறப்பு. என்ன காரணம் அப்படின்னா 5ஆம் இடம் தான் மன மகிழ்ச்சி, குழந்தைகளுடைய ஸ்தானம். அப்போ குழந்தைகள்னால பெற்றவங்களுக்கும் பெரியவங்களுக்கும் சந்தோஷம், மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. குழந்தைகள்னால தாய் தகப்பனுக்கு நற்பெயர் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால மனதில் நிம்மதி, திருப்தி, சந்தோஷம் பரிபூர்ணத்துவமாக உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் குரு தன்னுடைய 7ஆம் பார்வையில் 7ஆம் இடத்தை பார்க்குறார். 7ஆம் இடங்கிறது நண்பர்கள், உறவினர்கள், கூட்டாளிகள், மனைவி ஸ்தானம். அந்த இடத்த குரு பார்க்கறதுனால உங்கள் வாழ்க்கையில் கணவனுக்கும் மனைவிக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கடந்த காலத்தில் பிரிஞ்சிருந்தீங்கன்னா ஒற்றுமையாக சேர்ந்து வாழ போகிறீங்க.
ஏன்னா குரு ஏழாம் இடத்தை கலத்திரஸ்தானத்தை பார்க்குற சிறப்பு. ஆணுக்கு பெண், பெண்ணுக்கு ஆண், இரண்டு பேரும் ஒத்துழைப்போடு நிம்மதி திருப்தி சந்தோஷத்தோடு வாழக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கடந்த காலத்தில் எவ்வளோதான் மனக்கசப்புகள் வெறுப்புகள் இருந்தாலுமே அதெல்லாம் கடந்து வந்து ஒற்றுமையாக சேர்ந்து வாழக்கூடிய ஒரு காலமாக மிதுன ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. குருவை பொறுத்த வரைக்கும் தன்னோட 9ஆம் பார்வையினால் பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். பாக்கியம், அதிர்ஷ்டம், தந்தை, யோகஸ்தானத்தை குரு பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் தகப்பனாருக்கு பட்டமும் பதவியும் புகழும் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனாலையும் அவருக்கு ப்ரமோஷன் கிடைக்கிறதுனால அவருக்கு ப்ரமோஷன் கிடைத்து வாழ்க்கையில் வெளிநாடு வெளிமாநிலங்கள் தூரதேச பயணங்கள் போகக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறது ரொம்ப சிறப்பு. அந்த இடத்துல ராகு இருந்தாலும் கூட அரபு நாடுகளுக்கு வெளிநாடுகளுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் போகக்கூடிய சந்தர்ப்பம் கண்டிப்பாக குரு பயிற்சி மூலிமா உங்களுக்கு கிடைக்கும். அப்போ குரு பொறுத்த வரைக்கும் மன மகிழ்ச்சி ஸ்தானத்தையும் திருமணஸ்தானமாக இருக்கக்கூடிய 7ஆம் இடத்தையும் பார்க்கும் பொழுது மனதுக்கு பிடித்த வாழ்க்கை துணையை தாய் தகப்பனோட சம்மதத்தோடு பெற்றவங்களும் பெரியவங்களும் சமூகத்தாரும் சுற்றத்தாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் திருமணத்தை திருப்திகரமாக முடித்து மன வாழ்க்கையை தொடங்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால மிதுனராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மனதுக்கு பிடித்த வாழ்க்கை துணை அமைய போகுது. குரு உங்கள் ராசியிலே இருக்கிறனால திட்டமிட்டு எந்த ஒரு காரியத்தையும் தீர்க்கமாக முடிவெடுத்து அந்த காரியத்தை பொறுமையாக நிதானமாக செய்யும் பொழுது அந்த காரியத்தின் மூலயமா காரிய வெற்றியும் 100% பலனை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால எந்த ஒரு காரியத்தையும் பயப்படாமல் துணிஞ்சு செய்யுங்க. சிறப்பான வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் வாழக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால குரு பயிற்சி 100% மிதுனராசி என்பவர்களுக்கு நல்லதே செய்வார். குழந்தைகள் ஸ்தானத்தை குரு பார்க்கறனால உயர் கல்விகள் மூலயமா உயர்ந்த மதிப்பெண் எடுத்து வாழ்க்கையில் சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போது. படிக்கக்கூடிய சிறார்கள் இளைஞர்கள் பொறுத்த வரைக்கும் பொழுதுபோக்கு கேளிக்கை சார்ந்த விஷயங்களை தவிர்த்து உயர்ந்த மதிப்பெண் எடுப்பீங்க. 5ஆம் இடம் தான் பூர்வ புண்ணிய ஸ்தானம், 5ஆம் இடம் தான் குலதெய்வ ஸ்தானம். குலதெய்வத்தோட அனுகிரகத்தினால குலதெய்வத்துக்கு தேவையான நற்காரியங்களை செய்யக்கூடிய ஒரு காலமாக இருக்க போது. அது புனரமைப்பு பணியாக இருக்கலாம், அல்லது கோயில் கட்டுற விஷயமா இருக்கலாம், பங்காளிகள் சேர்ந்து ஒரு விஷயத்தை முடிவெடுத்து கோயில் கட்டுறதா இருக்கலாம். நல்ல காரியங்கள் தர்ம காரியங்கள் செய்யக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால மிதுனராசி என்பவர்களுக்கு உயர்ந்த கௌரவமான பதவியும் தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால மிதுனராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் மன மகிழ்ச்சியோடு நிம்மதியான வாழ்க்கையை வாழ போகிறீங்க. அதே மாதிரி குழந்தைகளுக்கு நிறைய மருத்துவ செலவு பண்ணி குணப்படுத்த முடியாத வியாதியாக இருந்தாலும் கூட நல்ல மருத்துவரோட ஆலோசனை கேட்டு பரிபூர்ணமாக குழந்தைகளுக்கு குணமாவாங்க. அப்போ கடந்த காலத்தில் நிறைய வீண் விரை செலவு, நிம்மதி இல்லாத வாழ்க்கை, கடந்த காலத்தில் கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சிருந்தீங்கன்னா மிதுனராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் மீண்டு அற்புதமான வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு காலமாக இந்த குரு பயிற்சியும் தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு இருக்க போதுங்க. குருவை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிலே சஞ்சாரம் பண்ணும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு காரியத்தையும் விடா முயற்சி கொண்டு ஜெயிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போது. அந்த குருவை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்தை தன்னுடைய பார்வைகள் மூலியமாக பார்க்குறாரு. இந்த 9ஆம் இடத்துல ராகு இருந்தாலும் கூட ராகு குருவுடைய பார்வையை வாங்கும்போது குருவை போல் செயல்படுவாராம், பயப்பட தேவையில்லை. பாக்கியம், அதிர்ஷ்டம், தந்தை யோகங்கிற பேரில் உங்கள் வாழ்க்கையில் யோகமே கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. 5ஆம் இடம் குழந்தைகளுடைய ஸ்தானம், குழந்தைகளுடைய ஒழுக்கம், குழந்தைகளுடைய கல்வி எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் சிறப்பாக கிடைக்கும். 5ஆம் இடம் மனம், 7ஆம் இடம் எதிர்பாலினம். இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் தனக்கு பிடித்த நல்ல வாழ்க்கை துணை மனதுக்கு பிடிச்சு அமையக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால நல்ல முறையில் திருமணம் நடக்கும். இரண்டாவது திருமணத்திற்கான முன் முயற்சி எடுத்து ரொம்ப நாள் தலங்கி தலங்கி போயிட்டுருக்கு, நல்ல முறையில் திருமணம் நடக்கும். 10ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் பண்ணாலும் கூட உங்கள் வாழ்க்கையில் குரு உங்கள் ராசிலே இருக்கிறனால தொழிலில் எந்த பிரச்சனையும் வராது, வியாபாரத்தில் எந்த பிரச்சனையும் வராது, வேலையில் எந்த தடங்களும் ஏற்படாது. உங்கள் வாழ்க்கையில் தன்னம்பிக்கையோடு வீறு கொண்டு எழுந்து வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால மிதுனராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக சாதிச்சிருவீங்க. அந்த குருவை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் வீட்டை பார்க்கறதுனால பெண்களுக்கு கடந்த காலத்தில் எவ்வளோலாம் சங்கடத்தை அனுபவிச்சிருந்தாலும் இந்த காலகட்டத்தில் மனதுக்கு பிடித்த வாழ்க்கையும் நிம்மதியும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால வேலையிலையும் சரி தொழிலையும் சரி கண்டிப்பாக சாதிக்கத்தான் போகிறீங்க. அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் 5, 7, 9வது பார்வையினால் 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்க்கறது மிகவும் சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் கஷ்டப்பட்டு கடினமாக வியர்வை சிந்தி பாடுபடக்கூடிய மனிதர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். 10ல் சனி இருக்கிறனால பயப்படாதீங்க. அந்த 10ஆம் வீட்டின் அதிபதியே குரு தான். அவர் வலுவாக உங்கள் ராசிலேயே இருக்கிறார். அதனால் தொழிலையும் சரி வேலையிலையும் சரி நல்ல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்துல சனியும் சஞ்சாரம் பண்ணுறதுனால வேஸ்ட்டை காசாக்கூடிய தொழில், ரசாயனம், விவசாயம், அதே மாதிரி ஒரே நாளில் அழுகக்கூடிய அழியக்கூடிய ஒரு பொருள், உணவு சம்மந்தப்பட்ட தொழில், டையிங், ப்ளீச்சிங், அயனிங், கெமிக்கல் சம்மந்தப்பட்ட தொழில், இந்த மாதிரி தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும், கணினி சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும், சட்டம் சார்ந்த நீதித்துறை இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும், யூனிஃபார்ம் சர்வீஸ் செய்யக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் மிகச்சிறப்பான ஒரு காலமாக இருக்கிறனால கண்டிப்பாக இந்த ஆண்டு முழுவதுமே மிதுனராசி என்பவர்கள் மனதுக்கு மகிழ்ச்சியான, நிம்மதியான, சந்தோஷமான நல்ல காரியங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. நீங்கள் வீடு வாங்கலாம், நிலபலங்கள் பிடிக்கலாம், வாகனம் வாங்கலாம், பொன் பொருள் சேர்க்கைங்கிற பேரில் தங்கத்தை எடுத்து வைக்கலாம், தங்கத்தில் முதலீடுகள் பண்ணலாம். இந்த ஆண்டு முழுவதுமே மிதுனராசி என்பவர்களுக்கு குரு உங்கள் ராசியில் அமர்ந்து 5, 7, 9ஆம் இடத்தை பார்க்கறனாலையும் 10ஆம் இடத்திற்கு விரயஸ்தானமாக இருக்கக்கூடிய 9ஆம் இடத்தை குரு பார்க்கறனால தொழிலில் வேலையில் புது முயற்சிகளை புகுத்துறதுக்காக சில விரைய செலவுகள் பண்ணாலும் முதலீடு பண்ணாலும் நல்ல முறையில் எடுத்துடுவீங்க. புது புது முயற்சிகள் மூலியம் வாழ்க்கையில் உச்சபட்ச சாதனைகள் செய்யக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் போது மிதுன ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் மனதுக்கு பிடித்த நல்ல விஷயங்களும் சுபகாரியங்களும் சுப நிகழ்ச்சிகளும் குடும்பத்துக்குள்ள ஒற்றுமையும் நிலவி 100% நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால சிறப்பான வாழ்க்கையை 100% வாழ்வீங்க. இந்த மிதுன ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் வீடு வாங்குறது, நிலபுலங்கள் பிடிக்கிறது, வாகனம் வாங்குறது, இப்படிப்பட்ட விஷயங்களை எந்த காலகட்டத்தில் செய்யக்கூடாது, எந்த காலகட்டத்தில் முன் முயற்சிகள் தொடங்கக்கூடாது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, குருவை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சிங்கிற பேரில் விசுவாச வருடம் சித்திரை மாதம் 31ஆம் தேதி 14/5/2025 அன்று குரு பயிற்சிங்கிற பேரில் உங்கள் ராசியிலே குரு சஞ்சாரம் பண்ணுவார். அந்த குரு வக்கரகதியில் இருக்கக்கூடிய 11/11/2025 குரு வக்கர நிவர்த்தி காலமாக இருக்கக்கூடிய 11/3/2000 வரைக்கும் இந்த காலகட்டத்தில் வீடு வாங்குறதுக்கு அட்வான்ஸ் போடுறது, நிலப்புலத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது, அல்லது போக்கியத்துக்கு வீடு எழுதுறது, அல்லது நிலப்புலத்தை எழுதுறது, அல்லது வாகனம் வாங்குறது, இப்படிப்பட்ட விஷயங்களை மட்டும் தவிர்த்து எல்லா காரியத்தையும் செய்யலாம். மற்றபடி உங்கள் வாழ்க்கையில் முழுமையாக சிறப்பான பலன்களை மட்டுமே இந்த குரு பயிற்சி உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இந்த தமிழ் புத்தாண்டில் குரு பயிற்சி மூலமாக 100% நல்ல பலன்களை மட்டுமே மிதுன ராசி என்பவர்கள் அனுபவிக்க போகிறீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரில் சந்திக்கலாம். வணக்கம். உங்கள் வாழ்க்கையில் தடைகளை தகர்த்தெறிஞ்சு உச்சபட்ச சாதனையை செய்யணும், எல்லாரும் திரும்பி பார்க்கக்கூடிய உன்னதமான மனிதனாக நீங்கள் வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நாங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை வாழ்க்கையில் கடைபிடிச்சு பாருங்கள், கண்டிப்பாக வாழ்ந்தே தீருவீங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைச்ச அத்தனை விஷயத்துக்கும் காலையில் எந்திரிச்சோன்னு நன்றி சொல்லி பழகுங்க. நல்ல தாய் தகப்பன் உங்களுக்கு கிடைச்சிருக்காங்களா? ஊனம் இல்லாமல் உங்களை பெற்றிருக்காங்களா? நல்ல மனைவியோ நல்ல குழந்தையோ கிடைச்சிருக்காங்களா? உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கா? கைகால் சுகமாக இருக்கா? எல்லா விஷயத்துக்கும் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லி பழகுங்க. ஏன்னா இந்த வாழ்க்கையில் எத்தனையோ நபர்கள் உடல் ஆரோக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. நம்மளுக்கு நல்ல உடல் ஆரோக்கியம் கிடைச்சிருக்குன்னா அந்த உடலுக்கு நன்றி சொல்லி பழகுங்க. அதற்கு அடுத்தபடியாக உங்கள் வாழ்க்கையில் தயவு செய்து நேரமாக எழுந்திருக்கக்கூடிய பழக்கத்தை வளர்த்திக்கிங்க. 4:30 மணிக்கு எந்திரிக்கலாம், முடியாதவங்க ஒரு 5:30 மணிக்காச்சும் எந்திரிச்சிடலாம். எழுந்து முடிச்சோடனே ஒரு அரை மணி நேரம் குளித்து முடிச்சுட்டு ஒரு டைரி எடுத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய விளக்கப்படுத்தி வைக்கலாம். நீங்கள் இஸ்லாமிய நண்பர்களாக இருந்தால் தொழுகலாம், அல்லது கிறித்துவ நண்பர்களாக இருந்தால் நீங்கள் ஜெபம் பண்ணலாம், என்ன வேணால் செய்யுங்க. ஆனால் பிரபஞ்சத்திற்கு நன்றி செலுத்தி பழகுங்க. ஏன்னா இந்த நாள் யாருக்குமே கிடைக்காத அற்புதமான பரிசு. யாரும் செய்யாத செயல் நீங்கள் செய்யும் பொழுது யாருக்கும் கிடைக்காத வெகுமதி உங்கள் வாழ்க்கையில் கிடைச்சே தீரும். உங்கள் வாழ்க்கையில் டைரி எடுத்து கட்டாயமாக எழுதக்கூடிய பழக்கத்தை வளர்த்திக்குங்க. இல்லை படிப்பறிவு இல்லைங்க அப்படின்னா மனதால் சுய பிரகடனம் செய்யுங்க. சுய பிரகடனம்னா என்ன அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு யார் உதவி செஞ்சாங்களோ, யார் நன்றி உணர்வோடு உங்களுக்கு இருந்தாங்களோ, யாரை வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாதோ அவங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். அவங்க எங்கே இருந்தாலும் சரி, இருந்தாலும் சரி, மறைந்திருந்தாலும் சரி.
அது தாய் தகப்பனாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், உதவி செய்யக்கூடிய நபர்களாக இருக்கலாம், ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு மருத்துவம் பார்த்தா செவிலியராக இருக்கலாம். யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த வாழ்க்கை மிக அற்புதமான வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் நீங்கள் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நல்லா யோசிச்சு பாருங்கள். இந்த துணியை பருத்தி யாரோ பருத்தி நெய்யறாங்க, யாரோ அறுவடை பண்ணி, யாரோ நூல் நூற்று, யாரோ பாகாக்கி, யாரோ துணியாக்கி, யாரோ சாயமேற்றி, அதுக்கப்புறம் துணி வருது. நூற்றுக்கணக்கான மனிதர்களோட உதவி இல்லைன்னா நம்மளால் வாழவே முடியாது. நீ ஒரு காஃபி குடிக்கணும் அப்படின்னா நீங்கள் மாட்டை கொண்டு போய் மேய்ச்சி அதுக்கு புல் அறுத்து போட்டு அதுக்கு தட்டை போட்டு அந்த பாலை கறந்து நீங்கள் எதுவும் செய்ய முடியாது. அப்போ உங்களுக்காக நூற்றுக்கணக்கான மனிதர்கள் நன்றி உணர்வோடு தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு விஷயத்த செஞ்சுட்டே இருக்கிறாங்கன்னா நீங்கள் குடிக்கக்கூடிய காஃபிக்கு நன்றி சொல்லுங்கள், போட்டுக்கிற துணிமணிக்கு நன்றி சொல்லுங்கள், இருக்கக்கூடிய உடல் ஆரோக்கியத்துக்கு நன்றி சொல்லுங்கள், நல்ல முறையில் சுவாசம் கிடச்சிட்டு இருக்கிறதுக்கு நன்றி சொல்லுங்கள். கிடைச்ச விஷயத்துக்கும் இனிமேல் கிடைக்கக்கூடிய விஷயத்துக்கும் நன்றி சொல்ல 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 உங்கள் வாழ்க்கையில் மிகுதியான நல்ல பலன்கள் கண்டிப்பாக நடந்தே தீரும். இது இரண்டாவது பழக்கமாக வச்சுக்கோங்க. மூன்றாவது, இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா அதற்கு நன்றி உணர்வோட கை கால் சுகத்தோடு இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும் ஒரு மணி நேரம் நடைப்பயிற்சி போங்க. 10 வயதுக்கு மேலே 60 வயதுக்கு கொடுக்கக்கூடிய மனிதர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா தயவுசெய்து நடைப்பயிற்சி பண்ணுங்க. எந்த அளவுக்கு நடக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ காலையில் நேரமாக எழுந்திருக்கிறீங்க, நன்றி உணர்வோடு டைரி எழுதுறீங்க அல்லது சுய பிரகடனம் பண்ணுறீங்க. மூணாவது, உடம்புக்கு சிறு உடற்பயிற்சி அல்லது நடைப்பயிற்சி பண்ண போகிறீங்க. இந்த மூணையும் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயம், விரும்பின விஷயம் உங்கள் வாழ்க்கையில் கர்ம வினைக்குட்பட்டு அத்தனையும் கிடைச்சே தீரும். அந்த டைரியில் உங்களுக்கு என்ன விஷயம் தேவையோ, எந்த விஷயம் கிடைக்கணுமோ, எந்த விஷயம் கிடைச்சா நல்லா இருக்குமோ அந்த விஷயத்தை பதிவு செஞ்சு எழுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த விஷயத்தை விரும்புகிறீங்களோ, எந்த விஷயத்தை ஆசைப்படுறீங்களோ, எந்த விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடந்தால் வாழ்க்கையை மாறும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் நடந்ததற்கு பிறகு எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க. அந்த சந்தோஷத்தை உணர்ந்து நன்றி உணர்வோடு இந்த விஷயம் என் வாழ்க்கையில் நடந்ததற்கு நன்றி, எனக்கு தேவைக்கு அதிகமாக பணம் வந்து கொண்டே இருக்கிறது நன்றி, நான் வாழக்கூடிய வாழ்க்கையில் மிகுதியான நல்ல விஷயங்கள் செய்து கொண்டே இருக்கிறேன் நன்றி, 4 பேர் மதிக்கத்தக்க வாழ்க்கையை சிறப்பாக வாழ்கிறேன் நன்றி, எல்லாவற்றுக்கும் மேலாக வாழ்க்கை எனக்கு கிடைத்த அற்புதமான பரிசு, அதை முழுமையாக அனுபவித்து வாழ்வேன் நன்றி, என் வாழ்க்கையில் நான் வாழும் காலத்திலேயே எல்லா மனிதர்களுக்கும் உதவி செய்து நல்ல மனிதனாக வாழ்வேன், என் வாழ்க்கையில் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய அற்புதமான வாழ்க்கையை அனுதினமும் வாழ்வேன் நன்றி, எல்லாவற்றுக்கும் மேலாக என் ஆசையை பின்தொடர்ந்து சென்று இந்த பிரபஞ்சத்தில் நான் வாழும் காலத்திலேயே ஏதாவது சாதிப்பேன். நான் வாழ்ந்து முடித்த பின்னரும் எல்லோர் மனதிலும் இடம் பிடிக்கும் வகையில் நல்ல விஷயங்களை செய்துவிட்டு செல்வேன். நன்றி. இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் எந்த அளவுக்கு நன்றி உணர்வோடு நல்லதை திரும்ப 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 கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்களோ, பிரபஞ்சம் மீண்டும் மிகுதியான நல்ல பலன்களை 100 மடங்கு திருப்பி கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட வலி வேதனை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருந்தாலும் சரி, உறவு முறைகள் சரியில்லை, உடல் ஆரோக்கியம் இல்லை, கடன்காரனாக இருக்கிறீங்க, நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்கிறீங்க, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கருமனைக்குட்பட்டு உங்கள் வாழ்க்கையில் நன்றி உணர்வோடு நீங்கள் நன்றி செலுத்த செலுத்த பிற மனிதர்களுக்கு பிரயோஜனமாக வாழ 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 உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதில் சந்திக்கலாம். வணக்கம். பாஜக மாநில தலைவருடைய அடுத்த கட்ட அரசியல் நகர்வு என்னவா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். இளைய தளபதி விஜய் 2026 ஆட்சி அமைப்பாரான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் பிறந்த தேதிக்கு லக்கி நம்பர் தெரிஞ்சுக்கணும் இந்த காணொலியை பாருங்கள். சுபகோரைகளை பயன்படுத்தி வாழ்க்கையில் எப்படி ஜெயிச்சுக்கலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.